அன்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். தினமொரு யோகம் என்னும் தலைப்பில் இன்று நாம் காண இருப்பது நம்முடைய உடல் சோர்விற்கும் உடம்புல ஏற்படக்கூடிய ஜாயிண்ட் பெயின், நாள்பட்ட உடல் அசதி, இதை சரி செய்யக்கூடிய ஒரு எளிமையான வீரியமிக்க ஒரு யோகா ஆசனாவை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது முதல்ல வலது காலை முன்புறமாக கொண்டு வந்து மூச்சை இழுக்க வேண்டும். அப்புறம் மூச்சை வெளியேற்றியவாறு பின்னோக்கி வலது காலை நீட்ட வேண்டும். இதேபோல் வலது இடது என்று இரண்டு கால்களுக்கும் சரியான எண்ணிக்கையில் பயிற்சி செய்ய வேண்டும். இதன் மூலம் நமது முதுகுத்தண்டில் உள்ள நரம்புகள் வலுவாக தூண்டப்படும். உடலில் உள்ள அனைத்து வலிகளும் பரிபூரணமாக குணமாகும். இதை தினமும் காலையில் சூரிய உதயத்திற்கு முன்பு, மாலையில் சூரிய அஸ்தமனத்திற்கு பின்பு தொடர்ந்து செய்தால் உடலில் எந்த ஒரு வலியும் இல்லாமல் உங்கள் சரீரமானது நன்கு ஆரோக்கியமாக திகழும். இதற்கான ஊட்டச்சத்தாக அஸ்வகந்தா பாலில் கலந்து அருந்தலாம். நமது திருமூலர் ஆசிரமமானது நமது உடலில் ஏற்படக்கூடிய உடல் வலி, சர்க்கரை வியாதி, பக்கவாதம் போன்ற அனைத்து நோய்களுக்கும் சித்தர்களால் கண்டுணரப்பட்ட வர்ம சிகிச்சை மற்றும் யோக சிகிச்சை கொடுக்கிறோம். தினமும் காலையில் 5:30க்கு ஆன்லைன் யோக வகுப்பு நடைபெறுகிறது. இந்த யோக வகுப்பானது நீங்கள் வீட்டில் இருந்தவாறே ஆன்லைன் மூலமாக கற்றுக்கலாம். இது மூலமாக உங்களுடைய சம்பாத்தியத்தில் பெரும் பகுதியை வருங்காலத்தில் மருத்துவர்கிட்ட கொடுக்கறதுலேருந்து உங்களுடைய பணத்தை நீங்கள் பாதுகாக்கலாம். இந்த யோகக்கலை அப்படிங்கிறது நம்ம உடலை முழுமையாக வஜ்ரத்தன்மைப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான சித்தர்களின் இறை பொக்கிஷம். வாழ்த்துக்கள் அன்பர்கள் அனைவருக்கும் இதயபூர்வமான வாழ்த்துக்கள். இந்த யோகா சார்ந்த வீடியோக்கள் நமது ஆசிரமத்தில் தினமும் மாலை 6 மணிக்கு தினமும் ஒளிபரப்பப்படும். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.